புல்லட்டை தவிர துப்பாக்கியை வச்சு கிரனேட்ஸ் அப்புறம் ராக்கெட்ஸையும் லான்ச் பண்ணலாம். அதுக்கு தான் grenade launchers and rocket launchers. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்பிஜி செவன் ராக்கெட்லாஞ்சர் இன்றைக்கும் பயன்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் வரைக்கும் இருக்கிற டார்கெட்ஸை ராக்கெட் லான்ச் பண்ணி அடிக்க முடியும். லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஜாவலின் போல லான்ச்சர்ஸால் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் வரை ராக்கெட்ஸை லான்ச் பண்ண முடியும். அடுத்ததாக கிரனேட் லான்ச்சர்ஸ். முன்னாடி கிரனேட்ஸை கையில் வீசி கொண்டிருந்தவங்களுக்கு பல லிமிடேஷன்ஸ் இருக்குது. அக்யூரேட்டாக டார்கெட்டில் வீச ஒரு சோல்ஜருக்கு எந்த அளவுக்கு கையில் பவர் இருக்கோ அந்த அளவுக்கு மட்டுமே இதை எறிய முடியும். அதனாலேயே கிரனேட் லான்ச்சர்ஸ் கண்டுபிடிச்ச பிறகு கிரனேட்ஸை துல்லியமாக லான்ச் பண்ணவும் ரொம்ப தூரத்துக்கு லான்ச் பண்ணவும் முடிஞ்சது. இதை gun பவுடர் கிரனேட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் சிக்னல் கொடுக்கறதுக்கான ஸ்மோக் கிரனேட்ஸ்க்காகவும் பேட்டில் ஃபீல்டில் இலுமினேஷன் ஃப்ளேருக்காகவும் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண பீன் பேக்ஸ் அப்புறம் ரப்பர் புல்லட்ஸை லான்ச் பண்ணறதுக்காகவும் கிரனேட் லான்ச்சர்ஸை யூஸ் பண்ணலாம். இவ்வளோதானா துப்பாக்கியோட வகைகள்னு கேட்டால் அதுதான்.